Hi guys, welcome to my channel. நம்ம இந்த ஷோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பராசக்தி ரிவ்யூ பண்ணலை, அது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் பார்த்துக்குங்க. இதில் வந்து நம்ம எந்த மூவியும் ரிவ்யூ பண்ணலை. jananayagan மட்டும் எதனால் ரிலீஸ் ஆகலை, அதே மாதிரி பராசக்தியும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சென்சர் இஷ்யூ வரும்போது பேசியிருந்தோம். ஸோ இப்போது பராசக்தி ரிலீஸ் ஆகி நல்லா பெரிய வெற்றியெல்லாம் அடைஞ்சிச்சு. ஆனால் jananayagan வரல. ஸோ அது ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி தான் அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் போட்டிருந்தோம். எல்லாருமே அதுதான் பேசியிருந்தாங்க. இது ரெண்டுத்தில் பராசக்தி எப்படி வந்துச்சு, jananayagan ஏன் வரல அப்படின்ட்டு பார்க்கலாம். அது வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எதனால் வரல, ஏன் வரல, அதில் பெரிய அரசியல் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்குமே நிறைய கணிப்பு இருக்கும். கண்டிப்பாக இப்போ நடக்கிற இஷ்யூ, இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதுக்குள்ளே கண்டிப்பாக அரசியல் இருக்குது அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்களும் ஹிண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. அப்படி என்ன ஹிண்ட்டு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி வந்து jananayagan, பராசக்தி விசஸ் jananayagan வந்து டிஎம்கே விசஸ் டிவிகே மாதிரி கிளப்பி விட்டாங்க ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ அவங்க ஆடியோ லஞ்சில் விஜய் பேசினது, அதுக்கப்புறமேட்டுக்கு அரசியல் சம்மந்தமாக பேசினது, அதெல்லாம் பொறுக்காமல் டிஎம்கே சைட்லேருந்து இந்த படத்தை வந்து ஒன்றா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மாற்றி வச்சது. ஸோ டேட்டு வேறு இருந்து ஒன்றா வச்சு சென்சர் இஷ்யூ, அதுக்கும் இப்போ நம்ம பராசக்திக்கு வந்து சென்சர் கட் இஷ்யூ இல்லை வேறு எந்த இஷ்யூ இல்லாமல் நேராக ரிலீஸ் ஆகி jananayaganக்கு எதனா இஷ்யூ வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, jananayagan இஷ்யூ கொடுக்கறதுனால அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிற டிஎம்கே வேணும்னே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதனாலேயே அவங்க பராசக்திக்குமே ஒரு இஷ்யூ இருக்கிற மாதிரி பண்ணி காட்டி அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொன்னது தான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே பார்க்கும்போது தெரியுது இல்லை, டிஎம்கே சைடில் இருக்கிறவங்க எல்லாரும் டிவிகே வந்து பாஜக பி டீம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நடக்கிறத பார்த்தா டிஎம்கே தான் பாஜக கூட மறைமுகமாக கூட்டணி வச்சுன்னு இருக்கிறது வந்து நிரூபணம் ஆகிக்கினே இருக்குது. நான் சொல்ல, பப்ளிக்கே நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க, மக்களே. அவ்வளோலாம் எங்கள் படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் கூட எவ்வளோ தில்லாலங்கடி வேலை பண்ணாங்க பராசக்தி டீம், அந்த ப்ரொடியூசரு, அது சொல்லவே வேணாம், எல்லாருமே போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மீம் ட்ரோல்ஸ்லாம் ஆளானாங்க. ஸோ அவங்க தேவையில்லாமல் நிறைய வியூஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனால ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வந்து பெருமை தான். உங்களை விட உங்களை மாதிரியே ஒரு பெரிய ஆள் இதோ இருக்கான் பாருங்கள், நீங்கள் என்ன பெரிய சினிமாவில் பெரிய உச்சி நடிகரா, உங்களை மாதிரி தான் இதோ இருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காகவே எஸ்கேவை போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க டிஎம்கே சைடில். இது வந்து எஸ்கே வந்து ஃபஸ்ட்டே அவாய்ட் பண்ணியிருக்கணும். ஸோ என்ன பண்ணுறது, இந்த படத்துக்குள்ளே வந்தாச்சு, அவங்க கூப்பிட்ட இடத்துல அவங்க சொன்ன இடத்துல போய் தானே ஆகணும். அவருமே தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரான்னு தெரில. இது எல்லாமே இக்னோர் பண்ணியிருக்கலாம். ஆனால் இக்னோர் பண்ணால் ஃப்யூச்சரில் அவருக்கு வந்து நிறைய பாதிப்பு வரும்ல. ஸோ அவருடைய கரியர் பாதிக்கும் அப்படின்ட்டு நினச்சி பொறுமையாகவும் இருக்கலாம். அதனால் எஸ்கேவை குறை சொல்ல முடியாது. இப்போ கூட முக்கியமாக குறை சொல்லணும்னா ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருங்க தாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் மெயினாக பிளான் பண்ணி டீலிங் போட்டு பேசி பண்ணி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பண்ணுறது எல்லாமே அப்படி தாங்க இருக்குது. படம் ரிலீஸ் ஆகி மூணா நாளே சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க. என்ன என்ன நடக்குதுன்னே தெரில. பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ என்ன கலெக்ஷன் பண்ணுச்சுன்னு தெரில. ஸோ ஆடியன்ஸாக நம்ம அதெல்லாம் யோசிக்கக்கூடாதுன்னு பார்த்தாக்கா அவங்க அவங்க இஷ்டத்துக்கும் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஸோ எனக்கு வந்த நான் பார்த்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் கலெக்ஷன் இல்லை, பெருசாக நிறைய பேர் போய் படமும் பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தவங்களும் நிறைய பேர் மேக்ஸிமம் நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது எப்படி பெரிய சக்ஸஸ் ஆச்சு? அந்த கேள்வி நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போது பொங்கல் வந்து டெல்லியில் போய் கொண்டாடுறாங்க. படத்துடைய ட்ரெய்லரில் மட்டும் படத்தில் மட்டும் டைலாக்லாம் வைப்பாங்க, டெல்லி தான் இந்தியாவா அப்படின்ட்டு கேட்பாங்க, நல்லா வாய்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் டெல்லியில் போய் தான் அந்த படத்துடைய கொண்டாட்டமே பொங்கல் சேர்ந்து கொண்டாடுறாங்க, அதுவும் பிஜேபி மினிஸ்டர் வீட்டை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தெரியலையா, இப்போ Jananayagan படம் இன்னமும் கேஸில் இருக்குது. ஸோ இதுதாங்க அரசியல். பெருசாக எந்த இஷ்யூமே இல்லை, பெருசாக எந்த பிரச்சனையுமே இல்லை. இருந்தாலுமே உங்களுக்கு யூபிஏ சர்டிஃபிகேட் தரலாம், இந்தந்த சீன்ஸ்லாம் கட் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் கட் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. மூவி டீம் அப்படி சொல்லியுமே அவங்க சர்டிஃபிகேட் வந்து கொடுக்காம இருந்தாங்க. ஒரு மாதம் பத்தாதாப்பா அவங்களுக்கு ஒரு மூவிக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க? இப்படிலாம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி வளரும்? எனக்கு புரியலைங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு நாளைக்கு நாலஞ்சு படம் வருதுங்க ஏறத்தாழ. ஸோ அப்படி பார்த்தாக்கா ஒரு மாதமாக ஒரு மூவிக்கு ஒரு படமே எடுத்து முடிச்சிருவாங்க. அந்த டைமில் இவங்க சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு, ரிவ்யூ பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு ஒரு மாதம் ஆகுமா? அதுக்கு இவங்க போய் கேள்வி கேட்டால் ரிலீஸ் டேட் தள்ளி போகுது உங்களால் அப்படின்ட்டு, டிலே ஆகுது அப்படின்ட்டு இவங்க போய் கேஸ் போட்டாங்க மூவி டீம். அதுக்கு அவங்க அதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி தானே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணோம், அப்படி அது எங்கள் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக பிஜேபி இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை வச்சே பிஜேபி வந்து டிஎம்கே சைடில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபேமிலியில் ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு கொடுக்குறாங்க சர்டிஃபிகேட். அது வந்து இந்தியை எதிர்த்து போராட்டம்லாம் பண்ணுறாங்க அந்த படத்தில். அவங்களே ஹிந்திக்காரனுங்க சர்டிஃபிகேட் கொடுத்துட்றானுங்க. இதில் ஹிந்தி சம்மந்தமாக எதுவுமே இருக்காது. ஸோ இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ சிவகார்த்திகேயன் வேறு மோடியெல்லாம் மீட் பண்ணியிருக்காரு. நம்ம எல் முருகன் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு பொங்கல் செலிப்ரேஷனு, அவங்க வீட்டுக்கு மோடி வந்திருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயனை வளர்த்து விடுறாங்களா இல்லை சிவகார்த்திகேயனுடைய கரியரை க்ளோஸ் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு தெரியல. ஃப்யூச்சரில் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பாவம் எஸ்கே இதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இக்னோர் பண்ணிட்டு வந்துட்டா நல்லாயிருக்கும் அந்த டிஎம்கே சைடில் இருக்கிறதெல்லாம். ஏன்னா இவங்க போயிட்டு எதனா ஒரு விழாவுக்கு போய் கலந்துன்னு பேசுகிறதும், ஸோ நல்லா சொம்படிக்கிற மாதிரியே பேசுகிறாரு எஸ்கேவும் டிஎம்கேக்கு. அது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் விஜய் ஃபேன்ஸும் இருக்காங்கல்ல, அந்த விஜய் ஆடியன்ஸை தான் எஸ்கே வந்து கொஞ்சம் பேர் இஸ்திருக்காரு. ஸோ திரும்பவும் அவங்க விட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அதனால எல்லாமே பார்த்து எஸ்கே பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில். இப்போ பராசக்தி படத்தை பற்றி சொல்லணும்னா, பராசக்தி வந்து ஒன்றுமே இல்லைங்க அதில். இதுக்கு நம்ம கேப்டன் மில்லர் எடுத்தார்ல அருண் மாதேஸ்வரன், அது வேறு லெவல் படங்க. அதெல்லாம் என்னமா படம், கதை எப்படி இருக்கும், அதே நிறைய பேர் ஓட்டினானுங்க நல்லா இல்லைன்ட்டு, எதையாடா இவ்வளோ நல்லா எடுத்திருந்தீங்க அப்படின்ட்டு. இதில் ஒன்றுமே இல்லைங்க. இதில் அவங்க இஷ்டத்துக்கும் போட்டு வச்சுருக்காங்க. கேட்டாக்கா இதெல்லாம் நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னோன்னாக்கா, இப்போ தான் தமிழை பற்றி ஒருத்தன் பெருமையாக பேசுகிற மாதிரி படம் எடுத்து எடுத்திருக்காங்க, அதையும் நீங்கள் எதிர்க்கிறீங்களே, நல்லா இல்லைன்றீங்களே, அடிக்கிறீங்களே அப்படின்ட்டு வருவாங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். இதுக்கு சுதா கங்காரா வேற, விஜயுடைய ஃபேன்ஸுங்க தான் இந்த என் படத்தை ஓட விடல, அவங்கெல்லாம் ரவுடிகள் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
படம் சக்ஸஸ் மீட் வைக்கிறீங்க, என் படம் ஓட விட மாட்டேங்கிறாங்கன்றீங்க, எது நம்புறதுன்னு தெரில. அவங்களே ஒரு கன்ஃபியூஸ்டாக பேசின்னு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் jananayagan வந்து எவ்வளோ நாளுங்க தள்ளி போடுவீங்க? மிஞ்சி போனால் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம். எப்படி பார்த்தாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி படம் ரிலீஸ் ஆக தான் போகுது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ டிலே பண்ணுறீங்களோ jananayagan படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ அவ்வளோ விஜய்க்கு வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்கும். அவர் இதை பற்றி எதுவும் பேசலை, அவங்க கட்சிக்காரங்க எதுவும் பேசலைனாக்கா இதில் மக்கள் பேசுகிறாங்கல்ல அவங்கள பற்றி. ஸோ அவங்கள பற்றி மக்கள் பேச வைக்கிறாங்கல்ல, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் தான். அவங்க பேசினாக்கா அது பெருசாக தெரியாது, அவங்கள பற்றி மற்றவங்க பேசுனா அதுதான் பெருசாக தெரியும். கண்டிப்பாக jananayagan அந்த ஜனவரி லாஸ்ட்டுக்குள்ளே அந்த டுவெண்ட்டி சிக்ஸு இல்லைனா பிப்ரவரி ஃபோர்டீன் அந்த மாதிரி எதனா ஒரு நாளில் வந்துடும். அவ்வளோதாங்க மேட்ரு. இந்த பராசக்தி படம் டீம் வந்து ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. படத்தில் ஒன்றும் பெருசாக கரு கருத்து வைக்காமல் இருக்கிற வரலாறு அப்படியே காட்டாமல் நம்ம கலைஞருக்கு வந்து கொஞ்சம் பெருமையாக காட்டுற மாதிரி கருணாநிதி, அதுவும் இல்லாமல் இவங்க வந்து டிஎம்கேக்கு பாசிட்டிவாக சில சீன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. கதையுமே ஒரு மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பராசக்தி படத்தில் ரசிக்கிற ஒரே ஒரு கேரக்டர் ஜெயம் ரவி கேரக்டர் தான். அது கூட ஹேட் பண்ணுற மாதிரி, யாரா இவன் இவன்லாம் ஒரு இவனை பொறுத்தலுங்கடான்ற மாதிரி ஒரு வெறுப்பை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர். நான் பண்ணுறது தான் கரெக்டாக, எல்லாருமே தப்புன்ற மாதிரி ஒரு ஈகோக்காக, அதாவது மனசில் ஒன்று ஆழமாக பதிஞ்சிரும் இதுதான்ட்டு. அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் கூட பெருசாக டீப் டெப்த்தாக கொடுக்கல. ஸோ அதுவுமே சரியாக ஃப்ளாஷ்பேக் ஒட்டாத மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அவன் பண்ணுறது எல்லாமே சைக்கோத்தனமாக ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்ல, ஸோ அவனை போட்டு அடிங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் நம்ம எல்லாருக்குமே வரும். அந்த மாதிரி தான் நம்ம ஜெயம் ரவி கேரக்டருமே கனெக்ட் ஆயிருந்துச்சு. மற்றபடி இவங்க லவ் சீன்ஸ்லாம் க்யூட்டாக பண்ணுறான், க்யூட்டாக க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இறக்கு முறக்காக பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோவுடைய நோக்கம் கரெக்டாக ஒன்றா இல்லை, அது அங்கங்கே போய் சுற்றி சுற்றி அலைஞ்சிட்டு இருக்குது. ஒரு டைம் பார்த்தா தேவையில்லாமல் ஹீரோயினியை பார்த்து லவ் பண்ணிட்டு தெலுங்கு கற்றுக்கிறேன்ட்டு தெலுங்கில் பேசுகிறாரு. ஒரு சைடு பார்த்தா ஹிந்தி கற்றுன்னு ஹிந்தியில் வேலை செய்ய போகிறேன்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஹிந்திக்கு எதிர்த்து போராடுறாரு. ஸோ அது கதை போய் சுற்றி சுற்றி வருதுங்க. அதனால் கான்ஸ்டண்ட்டாக ஹீரோ இதுதான்பா குறிக்கோள் அப்படின்ட்டு இல்லை. அதுவும் இல்லாமல் வில்லன் வந்து அவன் வில்லன் அந்த ஜெயம் ரவி ஒரு அந்த கேரக்டர் ஒரு ஆளால் தான் இந்தியை எதிர்க்கிறாங்கன்ற மாதிரி, அது அதாவது அவர் ஒரு ஆள் தான் இந்தியை கொண்டு வராரு, அவரை மட்டும் அடித்தா போதும் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. இதை பற்றி பெருசாக அரசியல்லையும் அலசி ஆராய்ஞ்சி இன்னும் டீட்டெயில்டாக இந்த கதையை எடுத்த மாதிரி தெரியல. சும்மா மேலோட்டமாக சினிமா பாணியில் எடுத்த மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து நிறையா தப்பான கருத்துமே இருக்குன்னு சொல்கிறாங்க. எண்டில் வந்து எல்லா இந்த பெங்காலி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தமிழுக்காக குரல் கொடுக்குற மாதிரி, எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்தியை எதிர்க்கிற மாதிரி, இது எல்லாமே வரலாறுல இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க, இவங்களா க்ரியேட் பண்ண மாதிரி. ஸோ இது எல்லாமே தனியாக ஒருத்தன் போராடி இருக்கான், அவனோட சேர்ந்து நாங்களும் போராடின மாதிரி காட்டுறாங்களே, இந்த மாதிரி தப்பான வரலாறு காட்டுறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நமக்கு அந்த வரலாறுலாம் பெருசாக தெரியாது. ஆனால் பார்க்கும்போதே போர் அடிக்குதுங்க படம். ஒன் டைம் பார்க்கலாம், ரொம்ப பிலோ ஆவரேஜான படம் தான். இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியை வரலாறை தமிழ் வாழ்க வளர்கன்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்துச்சா படத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ நீங்கள் பராசக்தி படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி கேப்டன் மில்லர் படம் பார்த்தீங்களா, அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இல்லை jananayagan இந்த படத்துக்காகலாம் jananayagan ஐ போட்டு இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு தோணுதா? அதையும் உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.